இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். என்ன அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டு தொடர்ந்து இறங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இறங்கும் போது நம்ம ஷேரை வந்து அப்படியே ஹோல்டு பண்ணலாமா அல்லது புதுசாக நம்ம investment பண்ணலான்னு ஒரு idea வில் இருக்கோம். ஷேர் மார்க்கெட்டில் இந்த டைமில், அதாவது இறங்கு முகத்தில் இருக்கக்கூடிய இப்படி ஒரு சூழலில் நம்ம investment பண்ணலாமா வேணாமா, அதைத்தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். முழுசாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக ஷேர் மார்க்கெட்டில் எப்போல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம்னா, ட்ரேடிங் அதிகமாக நடந்துட்டு இருக்கும்பொழுது நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது நம்மளும் ஒரு ட்ரேடராக நுழைஞ்சோம் அப்படின்னா நம்ம எந்த சந்தர்ப்பத்தில் நுழைஞ்சாலுமே பிரச்சனை கிடையாது. நம்மளுடைய investment லாக் ஆகாமல் நம்ம சரியான கம்பெனிகளை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறதுனால நமக்கு investment வரும். ஆனால் இப்போது ஷேர் மார்க்கெட் ரொம்ப டவுன்லைனில் இருக்குது. பல காரணங்கள் சொல்கிறாங்க. ஷேர் மார்க்கெட் ஏன் டவுன்லைனில் இருக்கு அப்படின்னா, வெளிநாட்டு இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே தங்களுடைய investment டை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஷேர்ஸை அதிக அளவில் முன் எப்போதுமே இல்லாத அளவில் இந்த முறை வந்து அதிகமாக விற்று தள்ளுறாங்க. இதனால வந்து தொடர்ந்து சரிவு நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் வரைக்கும் இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டில் பல கம்பெனி அடி வாங்கி இறங்கியிருக்கு. டே பை டே வந்து ஷேர் இறங்கிட்டே தான் இருக்கு. இது எப்படி எந்த இடத்துக்கு போய் முடியும் அப்படிங்கிறதுல பெரிய ஒரு பயமே ஆயிட்டு இருக்கு. பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க, தங்கத்தோட விலை எப்பெல்லாம் உயருதோ அப்ப ஷேர் மார்க்கெட்டோட இது வந்து கொஞ்சம் குறையும், டவுன் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதே நிலவரம் தான் ஆயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் தங்கத்தோட விலை வந்து உயர்ந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ஷேர் மார்க்கெட்டு விழுந்துட்டு இருக்கு. இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து இன்வெஸ்டர்ஸ் தங்களோட ஷேர்ஸை அதிகமாக விற்கிறாங்க, அதனால தான் ஷேர் டவுன் ஆகுது அப்படின்னு பார்த்தாலுமே கூட இந்தியன் economy யில இந்திய மார்க்கெட் வந்து பெரிய அளவில் உடையல. வெளிநாட்டு கம்பெனிகள் நிறைய வந்து தங்களோட முதலீடை ஸ்டாப் பண்ணி இருந்தாலுமே இந்தியன் இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் அவங்களோட கம்பெனியோட க்ரௌத்தும் ஒரு கிராஜுவலாக தான் நம்மளுடைய ஜிடிபி பிரகாரம் போயிட்டு இருக்கு. அதுல எந்த ஒரு ஒரு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ஷேர் மார்க்கெட்ல விழுகிறதும் எந்திரிக்கிறதும் அடிக்கடி நிகழ்கின்ற ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த முறை இருக்கக்கூடிய இந்த டவுன்லைன் ஆனது திரும்ப சீக்கிரமாவே மேலே வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் நம்மகிட்ட தெரிவிக்கிறாங்க. இருந்தாலுமே இப்போ நம்ம கிட்ட ஆல்ரெடி நம்ம investment பண்ணி இருக்கோம். அந்த ஷேர்ஸ் எல்லாமே இருபது பர்சன்ட்டுக்கு மேலே குறைஞ்சிருச்சு சார், நான் இந்த அமௌண்ட் அப்படியே ஹோல்டு பண்ணவா இல்லை திரும்ப நான் எடுத்துடவா, மறுபடியும் வேணா நான் இன்வெஸ்ட் பண்ணிக்கவா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா அதை எடுத்துட்டு ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்காகவும் கோல்டுல இன்வெஸ்ட் பண்றதுக்காகவும் நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த மாதிரியான நபர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இது கிராஜுவலான இறக்கம் தான். இது வந்து அவ்வளோ சீக்கிரத்துல வந்து டவுன்லைனுக்கு போகாது. எப்படி இருந்தாலும் அது நியூட்ரல் கண்டிஷனுக்கு இல்லாமல் திரும்ப ஏறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ உங்களோட ஃபண்டு அதை ஹோல்டு பண்றது இன்னும் சாமர்த்தியமான ஒரு முடிவாக தான் இருக்கும். கண்டிப்பாக லாஸ் ரொம்ப அளவில் ஆகாது. நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஏறும், கிராஜுவலாக ஏறும். பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி புதுசாக இந்த துறையில investment பண்ணலாம் அப்படின்னு idea கேட்குறவங்களுக்கு நேற்றும் கூட ஒரு நண்பர் சொன்னாரு, ஒரு ரியல் எஸ்டேட்ல எப்பெல்லாம் ரேட் நமக்கு கம்மியா இருக்குமோ அப்போ வாங்கி போட்டுட்டா அது உயரும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து நமக்கு வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிடும்ல. அது மாதிரி நம்ம இப்போ குறைஞ்சிட்டு இருக்க சமயத்துல நம்ம investment பண்ணி வச்சிட்டோம்னா அது கண்டிப்பா ஏறும் பொழுது நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குமே, எங்கிட்ட இருக்கிற ஃபண்டை நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு idea கேட்டாரு. இன்வெஸ்ட் பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க. ஒவ்வொருத்தரும் investment பண்ண பண்ண தான் வந்து எல்லாமே சரியாகும். எந்த ஒரு பிஸ்னஸுமே நியூட்ரலுக்கு போயிட்டு அப்படியே நின்றாது, திரும்பவும் அந்த கிராஃப்ட் ஏற செய்யும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டும் ஏறும், அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து அப்படியே நியூட்ரல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ என்ன investment பண்ணுங்க. பட் ஆனால் இந்த டைம் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் வந்து குறைந்தபட்சம் வந்து இன்னும் ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்தாவது இது இப்படியே நீடிக்கத்தான் வாய்ப்பு இருக்கிறதா நிறைய வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ஸோ வந்து உங்களோட investment இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்து ஒரு ஃபண்டிங்கை நாங்கள் அதில் இறக்குறது வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கும். அட் ப்ரெசன்ட் கண்டிஷனில், ஐ மீன் இப்போ வந்து இப்போ மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம இருக்கோம். இது இன்னும் அடுத்த ஒரு செப்டம்பர் அக்டோபர் மாதம் போகும்போது ஒரு சரியான ஒரு ஒரு ஸ்ட்ரைக் லைன் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போதைக்கு உங்கள் கையில் அதிகமான சர்ப்ளஸ் money இருக்குது அப்படின்னு பட்சத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ணலாம். இல்லை ரெண்டு விதமான ஆப்ஷனை என்கிட்ட கேட்குறாங்க. benni stocks எல்லாம் இருக்குல்ல சார், நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்ல, அது எப்படி இருந்து நமக்கு பெருசாக வந்து லாக் ஆகாதுல்ல அப்படின்னு. இல்லை சார், பென்னி டா பென்னி ஸ்டாக்ஸுங்கிறதும் வந்து பர்சன்டேஜ் அடிப்படையில் தான் நீங்கள் பார்க்கணும். அது வந்து பைசா கணக்கில் இருக்குது, அந்த ஐம்பது பைசால இருக்குது, ரெண்டு ரூபாய், அஞ்சு ரூபாய், இருபது ரூபா, முப்பது ரூபா இருக்குது அப்படிங்கிறனால நம்ம லட்சக்கணக்கில் வாங்கி போட்டுடலாம், அப்போ வந்து நமக்கு நிறைய stocks கையில் இருக்கும். இந்த முடிவு எப்பவுமே தப்பு. நீங்கள் வந்து குறைந்தபட்சம் ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, இல்லை பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு stocks வாங்கினாலும் சரி, அந்த கம்பெனியோட கிராஜுவலான வளர்ச்சியை பற்றி தான் நம்ம வாங்கணுமே தாண்டி அந்த ஷேரோட ப்ரைஸ் கம்மியாக இருக்குது, அந்த பெனி ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எப்பவுமே investment பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா கம்பெனியோட வளர்ச்சி என்னைக்கு இருந்தாலுமே வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளோட investment ஒரு ஸ்டேபிளாக இருக்கும், அதுக்கு பாதுகாப்பும் இருக்கும். நீங்கள் வந்து பப்ளிக் செக்டர் ஆகட்டும், பேங்கிங் செக்டர் ஆகட்டும், ஐடி அல்ல வேற ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு பவர் சோர்சஸ், இப்போ இவி எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு. இ அதுலலாம் investment தாராளமாக பண்ணலாம். இப்போ ஓலாலாம் வந்த புதுசில் வந்து நிறைய பைக்கில் கம்ப்ளைண்ட்டும் பிரச்சனையும் இருந்தது. ஆனால் இப்போ வந்து நிறைய பேர் இவி பைக் வாங்குறதுக்கும் இவி காசு எடுக்கிறதுக்கும் விருப்பம் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அதில் இருக்கிற கம்ப்ளைண்ட் எல்லாம் டே பை டே சரி பண்ணி அதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது இந்த மாதிரியான பவர் செக்டர்ஸ்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது ஃபியூச்சர்ஸ் நல்லாவே இருக்கும். என்னதான் மார்க்கெட்டே உடஞ்சி போனாலுமே வந்து இந்த மாதிரி கம்பெனில நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க investment லாக் ஆகவே ஆகாது, profit ஆக இருக்கு, நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு, நம்பி நம்ம investment பண்ணலாம். ஸோ உங்ககிட்ட ஃபண்ட் இருக்கு, அதுல வந்து நம்ம வந்து சர்ப்ளஸாக வச்சிருக்கோம், இப்போதைக்கு இதை வந்து நமக்கு தேவைப்படாது, ஃபியூச்சர் investment டுக்கு நம்ம profit டுக்கும் இது தேவைப்படும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா உங்க கம்பெனியை நீங்க சூஸ் பண்ணி எதுல இன்வெஸ்ட் பண்ணுனா சரியா இருக்குன்னு பார்த்து அந்த செக்டர்ல அந்த கம்பெனி மேல முழுமையான நம்பிக்கை வச்சு பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்படி investment பண்ணும்போது ஒரு ஆவரேஜ் ரேட்டை பாருங்க. சில கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட பீரியடில் பார்த்தீங்கன்னா அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே டவுன் லைன்ல இருக்கும் அல்லது அப்படியே ஓடிட்டு இருக்கும். சரி, அந்த மாதிரி கம்பெனியில பண்ணுனா உடனே கீழே விழுந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ அது வந்து நம்ம பண்ண முடியும். ஸோ ஒரு ஆவரேஜ் ரேட்டிங் எடுத்துக்கங்க. ஒரு த்ரீ இயர்ஸ் ஸ்லாப்ல பார்க்கும்போது அதனோட ஆவரேஜ் ரேட் இந்த இருக்கு. அப்போ இவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம அதில் profit பண்ணியிருக்கோங்க. அப்போ நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா இவ்வளோ பர்சன்டேஜ் நமக்கு கம்பெனி கம்பல்சரி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜியை நமக்குள்ள கிரியேட் பண்ணிட்டு ஒர்க் பண்ணுங்க. கம்பெனியை பற்றின பேக்ரவுண்டை செக் பண்ணிட்டு அதனோட சர்வைவல் கண்டிஷனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் investment பண்ணீங்கன்னா உங்களோட investment லாக் ஆகாது. அது கண்டிப்பாக மோர் தென் டென் டைம்ஸ் profit டை உங்களுக்கு கொடுக்கும். நம்பி தாராளமாக investment பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக விழுந்தது எந்திரிக்கும். உங்களுடைய முயற்சியை எப்பவும் விட வேண்டாம். தொழில் சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம சேனல்ல பேசிட்டு இருக்கோம். உங்க சப்போர்ட்டும் ஆதரவும் நமக்கு எப்பவுமே தேவைப்படுது. நிறைய விஷயங்களை நம்ம பேசுறோம். கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்கள் இருக்கட்டும், இல்லை ஒரு புது idea வா இருக்கட்டும், இதை பத்தி எல்லாம் பேசுங்க அப்படிங்கிற விஷயங்களாகட்டும், எதா இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. நாங்க முழு தகவல்களை திரட்டி முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை உங்களோட ஷேர் பண்றதுக்கு முயற்சி செய்கிறோம். அனைவரும் Thozhirkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.